வணக்கங்க. 2/4/25 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 6 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. ஒவ்வொரு பதிவும் 2 நிமிட பதிவுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் நீங்கள் தொடர்பு கொண்டு கன்றுகளில் இருக்கிற சந்தேகம், விளக்கம், கூகுள் பே பண்ணுறதுக்கு, நேரில் போய் பார்க்குறதுக்கு அனைத்திற்கும் அந்த நம்பருக்கு மட்டும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. பதிவில் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேறு மாடுகள் கன்றுகள் வந்து நேரில் வந்து பார்த்துட்டு மாற்றிக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்போல்லாம் நேரில் போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ போய் பார்த்துட்டு எந்த மாடு அவைலபிளாக இருக்கோ அதுக்கு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அதுதான் வந்து சரியான முறைங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் செவலை மயிலை கிடாரி கன்று ஜோடிங்க. இரண்டுக்கும் வயது 13 மாதங்கள் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க. குறைப்பழுது இல்லை. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டுமே நல்ல தோல் நைஸான நல்ல சேட்டையான கன்றுகள்ங்க. ஒன்று செவலை, இன்னொன்று வந்து மயிலைங்க. ரெண்டுக்குமே நல்ல திமிழமைப்பு இருக்குது. ரெண்டுமே கிடாரி கன்றுகள். வயது 13 மாதங்கள். சுழி சுத்தம், கழிப்பு சுழி, குறைப்பழுது எதுவும் கிடையாது. இந்த ஜோடி செவலை மயிலை கன்றுகளினுடைய விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு புக் பண்ணிக்கலாமுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். அட்வான்ஸ் வந்து நீங்கள் பண்ணாலே போதுமானது. நீங்கள் வாங்குகிற கன்றுகள் உங்கள் வீட்டுக்கு பாதுகாப்பாக வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. 13 மாதங்களான சுழி சுத்தமான செவலை மயிலை ஜோடி கிடாரி கன்றுகள் விற்பனை விலை 49,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு கூப்பிட்டு நீங்கள் அட்வான்ஸ் புக் பண்ணிக்கலாம். நேரில் போய் பார்த்துட்டும் நீங்கள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. ரெண்டுமே நல்ல தரத்தில் தெளிவான கன்றுகள்ங்க. ரெண்டுமே நல்ல உடல் கூறு இருக்குது, வால் இறக்கம் இருக்குது, முகக்கூறு இருக்குது, கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பு, ரெண்டு நல்ல நெட்டு நீளத்தில் தெளிவான கிடாரி கன்றுகள்ங்க. ஒரு வருஷத்தில் நல்ல மாடுகளாக வந்துடும். நம்ம சினைப்பருவத்துக்கு கொண்டு வந்துட முடியும். நல்ல காளைகளுக்கு இனச்சேர்க்கை பண்ணும்போது ஒரு 2 வருட காலத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான பெருங்கூட்டு காங்கேயம் கிடாரிகளாக, தலையீத்து கிடாரிகளாக நம்ம கொண்டு வந்துடலாமுங்க. காங்கேயம் மாடுகள் மேலே ஈடுபாடு இருக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு இதை வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 12 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு ஜோடி லம்பாடி காளை கன்றுகள்ங்க. ரெண்டும் கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டுமே பல்லு போடலை. வயசு 12 மாதங்களான லம்பாடி ஜோடி காளை கன்றுகள்ங்க. இரண்டும் வந்து பார்த்திங்கன்னா ரேஸுக்கு, உழவுக்கு, வண்டிக்கு ஏற்ற தெளிவான கன்றுகள்ங்க. ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. இந்த ஜோடி கன்றுகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 48,000 ரூபாய்ங்க. 12 மாதங்களான சுழி சுத்தமான ஜோடி லம்பாடி காளை கன்றுகள், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 48,000 ரூபாய்ங்க. நீங்கள் உங்களுக்கு தேவை இருக்குது, வண்டி உழவு பழக்கத்துக்கு வேணும், நல்ல சூட்டிப்பான கன்றுகளாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. ரெண்டும் ஒரே கொம்புதலை ஒன்றை கண்ட மாதிரி இருக்கும். ரெண்டும் நல்ல பால் மயிலையில் நல்ல பெருங்கூட்டு மாடுகளாக வந்து சேருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, ரெண்டாம் நீத்துங்க, 8.5 மாதம் சினையில் இருக்கக்கூடிய தரமான காங்கேயம் செவலை கிடாரிங்க. 4 பல்லு, ரெண்டாம் நீத்து, 8.5 மாதம் செனை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு தலையீத்தில் 2 1.5 கறந்துருக்குதுங்க. நல்ல பயிர் கொம்பு, நல்ல திமிழமைப்பில் இருக்கக்கூடிய தரமான முகக்கூறில் இருக்கக்கூடிய காங்கேயம் செவலை கிடாரி. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 48,000 ரூபாய்ங்க. பல்லு பாக்கியாக மாடு வேணும், செவலையில் விரும்புகிறவங்க, கால் அணைக்காத மாடாக சுழி சுத்தமாக ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி பூங்காம்பில் வேணுன்னா தேர்வு பண்ணலாமுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான செவலை மாடுங்க. 4 பல் தானுங்க. இன்னும் 6-8 பல் சேரும்போது இதனுடைய உடல் வளர்ச்சி இன்னும் மாடு நல்ல பெருங்கூட்டு மாடாக வந்து சேரும். நல்ல தோல் நைஸில் இருக்குது, நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குது. இந்த ஈத்து வந்து நம்ம ஒரு 2.5 லிட்டர் கறவை குறைவில்லாமல் எதிர்பார்க்கலாம். மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லை, தொட்டு நெய் வர்றதுக்கெல்லாம் ரொம்ப சாதுவான மாடு. 4 பல்லு, ரெண்டாம் நீத்து, 8.5 மாதம் செனை, கால் அணைக்க வேண்டாம். மயில காலைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. ரொம்ப சாது, ரொம்ப நல்ல குணமுங்க. விற்பனை விலை 48,000 ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 22 மாதங்களான சுழி சுத்தமான பல் போடாத காங்கேயம் பெருங்கூட்டு ஷோ குவாலிட்டியான ஒரு மயிலை கிடாரிங்க. 22 மாதங்கள் தான் ஆகுதுங்க. ஆனால் பல்லு போடலை. நல்ல ஹெவி சைஸுங்க. நல்ல கொம்பு தலையில் நல்ல தரத்தில் இருக்குங்க. நாளைக்கு மாடானாலும் நல்ல பெருங்கூட்டு மாடாக வந்து சேரும். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. காங்கேயத்தில் மயிலை கிடாரி தேடிட்டு இருக்கீங்க, நல்ல குணமான கிடாரியாக வேணும்னு நினைக்கிறவங்க, நல்ல முகக்கூரில் பயிர் கொம்பில் வெளார் கொம்பாக வர்ற மாதிரியும் நல்ல நெட்டு நீளத்தில் வர்ற மாதிரியும் பெருங்கூட்டாக வர்ற மாதிரியும் வேணும், ஷோ குவாலிட்டியாகவும் இருக்கணும்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். வயது 22 மாதங்கள், பல்லு போடலிங்க. இன்னும் காலையோ சனியோசியோ எதுவும் சேர்க்கப்படவில்லை. மூக்கு குத்தி கொடுக்கணுனாலும் மூக்கு குத்தி கொடுக்கலாம். விற்பனை விலை 34,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம மதிய பதிவு ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்தும் மாலை பதிவு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்தும் போடுறோம். இரு பதிவுகளுக்கும் தனித்தனியான தொலைபேசி எண்கள், தனித்தனியான விற்பனை பதிவுகள், நேரம், நாள் எல்லாமே தனியாக நம்ம டிஸ்பிளே பண்ணிடுறோம். விளக்கம் தெளிவாக கொடுத்துட்றோங்க. மதியம் பதிவும் மாலை பதிவுக்கும் எந்த தொடர்பும் இல்லைங்க. மதியம் பதிவு ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது, அது தனியாக நம்ம வந்து எல்லா விளக்கமும் சொல்கிறோம். மாலை பதிவு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது, அதற்கும் நம்ம எல்லா விளக்கத்தையும் சொல்லிடுறோம். உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் அந்த பதிவுக்கு மேலே இருக்க நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் புக் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு பல் போடாத காங்கேயம் செவலை காளை கண்ணுங்க. கன்று நல்ல தரமான கண்ணுங்க. நல்ல பயிர் கொம்பு, பயங்கர சூட்டிப்புங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. தொப்புள் இறக்கம் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. தாடை அளவான தாடைங்க. காங்கேயத்தில் நல்ல டார்க் செவலையில் ரேஸுக்கு, வண்டிக்கு, உழவுக்கு, இனவிருத்திக்கு வளர்க்குற மாதிரி நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான செவலை காளை கன்று வேணுன்னா தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய வயது வந்து 15 to 16 மாதங்கள் இருக்குங்க. இதனுடைய விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க. 15 to 16 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை காளை கன்றுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. விற்பனை விலை 29,000 ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். நேரில் வந்து செக் பண்ணியும் வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. நல்ல தரமான கண்ணுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பு, வால் இறக்கம், தொப்புள் இறக்கம் இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, எல்லா இதுலேயும் இருக்கக்கூடிய தரமான கன்று. விலை 29,000 ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு நீங்கள் புக் பண்ணி கேட்டுக்கலாமுங்க. இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 11 மாதங்களான சுழி சுத்தமான மயிலை கிடாரி கன்று. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. கன்று நல்ல சாட்ட வராட்ட தெளிவான கன்று. கன்று நல்லா நெட்டு நீளம் இருக்குதுங்க. வயது 11 மாதங்கள். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத மயிலை கிடாரி கன்று. விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க.
கன்று நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. நல்ல தரத்தில் இருக்குது, நல்ல உடல் அமைப்பில் இருக்குது. வயிறு தொங்கல் இல்லாமல் நல்ல நெட்டு நீளத்தில், நாலு கால் கருப்பில், வாழ இறக்கத்தோடு இருக்கக்கூடிய தரமான கிடாரி கன்று. வயது 11 மாதங்கள். விற்பனை விலை 23,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. உங்களுக்கு நம்ம போடுற பதிவுகளில் எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் அந்தந்த வீடியோ பதிவுக்கு மேலே இருக்கிற நம்பருக்கு மட்டும் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்கள் கேள்விகளை கேட்டு அட்வான்ஸ் புக் பண்ணிக்கலாமுங்க. நேரில் போய் தான் பார்த்து தான் புக் பண்ணணுன்னா அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் நேரில் போயிட்டு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர்ற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க. மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.